தல மச்சி, ஏய் மேட்ச் வேற லெவலு. லாஸ்டா யாரா போறாச்சா? கம்பீர்.
கொஞ்சம்
இங்க இருக்க ஊ இங்க ஈயா மாறி அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. இங்கேயும் யாது வந்திருக்கு. நாடு
இவன் இவ்வளவு சடனா திரும்புறா?
என்ன வருது?
அந்த முறுக்கு சவுண்ட் இருக்கே.
அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. இங்கேயும் யாது வந்திருக்கு.
எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சியோ அப்பவே நீ ஜெயிச்சுட்டடா. உன் மேல வச்ச நம்பிக்கைய தம்மா துண்டு பிளேடு மேல போய் ஜெயிக்கலாம்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சியோ அப்பவே நீ ஜெயிச்சுட்டடா.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. திரும்ப வரமாட்டேன்டா.
திரும்ப வரமாட்டேன்டா. மச்சான், என்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொன்னியே, கதை என்னடா?
அந்த காக்கைங்களை ஒன்று சேர்த்த ஒரு தேவடியா மவனோட கதை.
நீ ஒரு கேனையன் தெரியும் சௌத்ரி, ஆனா கேன இப்பதான் தெரிஞ்சு.
எவ்வளவு சார்? எப்ப சார் அடங்க உங்க
பொம்பளை மேல அரி தெரியல, கதை தெரியல. ஒரு 100 கோடி கொடு, அப்ப சொல்றேன். சில பேருக்கு பணத்து மேல ஆசை, பதவி மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
வசீகரன் இதுக்கு 100 மனுஷங்களோட ஆக்க சக்தியை கொடுத்தான். நான் இதுக்கு 100 மனுஷங்களோட.
புரியல புரியல நண்பர்களே, என்னன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
அடுத்த வாரம் சூத்த சரி பண்ணுவாங்க.
என்ன ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு மே 18 மே 18 இத்தனை 18 வருஷமா நாங்கள் அடிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு தெரியும். ஒரு கப்பை காட்ட சொல்லுங்க. நான் இவங்க தான் வந்திருக்கானே கூட.
கேட்டா சொல்லுவாங்க. 2 வருஷம் எங்கடா போனீங்க? 2 வருஷம் எங்கடா போனீங்க? ஏண்டா நீங்க குருசாமியாக போறீங்களா?
டேய், அவன் செத்துட்டான்டா.
Ready, set, go.
ஏன்னா அப்படியே குதிச்சா?
டேய், அவன் செத்துட்டான்டா.
நான் நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். 10 வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
வெட்ட போறேன்டா உன்னை.
இப்பவும் சொல்றேன், சண்டைனா சண்டை.
சும்மா.
விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து கடுமையாக விமர்சிக்கிறார்.
அண்ணா, இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணே, அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
நான் கேக்குறேன், KL ராகுல் RCB வந்தா பெஸ்டா பெஸ்ட் இல்லையா?
KL ராகுல் வந்தா கப்பு எங்களுக்கு தாங்க, கப்பு எங்களுக்கு எழுதி.
அப்ப இந்த வருஷம் உங்களுக்கு கப்பு இல்ல.
என்னடா ஆளுக்கும் வாய்க்கும் சம்பந்தமே இல்லாம லாலிபாப் சப்பிட்டு இருக்கா?
ரொம்ப நாளா அக்கா படிக்கலல,
அதான் லாலிபாப் சப்பிக்கிட்டு இருக்காரு. Correct correct.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரா.
Apate apati keketna apatia apati kekeku apati to apati kut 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 apacaye.